Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். afternoon cleaning இது. வீடு ஹால் ஃபுல்லாக நான் இப்போது க்ளீன் பண்ணுறேன். எல்லாமே அப்படியே ப இறச்சி எல்லா இடத்துலையும் அப்படியே ஃபுல்லாக பசங்கள்லாம் இறச்சி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இது ஃபுல்லாக நான் ஆஃப்டர்மே ம எப்போவுமே மத்தியானம் ஆஃப்டர்நூன் வந்து நான் க்ளீன் பண்ணுவேன். அதை தான் இப்போ உங்களுக்கு vlog-ஆ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காமிச்சிருக்கேன் நான். இப்போ இது ஹால் தான், இது எங்களோட ஹால் இது. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த சோஃபா மேலே, இந்த டேபிள், அந்த டீப்பாய் எல்லா இடத்துலையும் அப்படியே ஃபுல்லாக திங்ஸ் இருந்தது, இறஞ்சி இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் ஃபுல்லாக தான் நான் இதை இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த வீடியோ எப்படின்னு எனக்கு ஒரு இந்த இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க எல்லோரும். ஃபுல்லாகவே இது பார்த்திங்கன்னா இது afternoon vlog தான். நான் எப்போவுமே பெருக்கி ரெ ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஃபுல்லாக மத்தியானமாக ஹாலெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அது பெருக்கினால தான் நமக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்றதுனால அது ஆஃப்டர்நூன் மத்தியானமாக க்ளீன் பண்ணுவேன். அவ்வளோ. Thanks for வாட்சிங்.